வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிர்ச்சி தரும் விதமாக உயரத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா இந்த வாரத்தில் அப்படிங்கிற பெரிய கேள்விக்கான விடைகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் பத்து பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் எண்பது பைசாவும், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொன்னா. கடந்த மூன்றே நாட்களில் கிராமுக்கு மூன்று ரூபா பத்து பைசாவும், கிலோவுக்கு மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து நூற்றி அறுபத்தொன்னாம், Sovereign எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூ இரநூத்தி எண்பத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூத்தி பத்தா காணப்படுறதில்ல. மீண்டும் காலை நேரத்தில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா சரிவின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வேலையில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்றாம், Sovereign எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாயாக காணப்படுற வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு ஒரு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறதில்ல. மேற்கொண்டு எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூறுலேருந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது.